Hello friends, welcome to Dindigul Sister. நம்ம இன்றைக்கி தக்காளி சாதம் வித்து மீன் மேக்கர் உருளைக்கிழங்கு போட்டு குருமா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீட்டில் சட்டுன்னு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சலாம். நான் ஒரு பக் ஒரு சைடில் வந்துட்டு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் மீன் மேக்கரை போட்டேன். சுடு தண்ணி கொதிச்சோடனே மீன் மேக்கரை போட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். அது அது சாட்டில் ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன் நான். அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு தட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம அதுக்கு ஒரு கை புதினா, மல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து வச்சிட்டேன். இதை வந்து என்னென்னா நம்ம பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டலாம். அதை வந்து உரல்கல்லில் போட்டு இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்துட்டு நம்ம வந்து தட்டி வச்சுருக்க அந்த பொடி எல்லாத்தையுமே அதில் போட்டு நல்லா வதக்கலாம். இதுக்கு நான் வந்து எந்த பொடியுமே யூஸ் பண்ண மாட்டேன். நான் பிரிஞ்சி இலையை போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, ஏன்னா பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு காரமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பல்லாரி வெங்காயம் எடுத்துருக்கேன். எதுக்கானா அதில் வந்து ஒன்றரை பல்லாரி வெங்காயத்தை மட்டும்தான் தக்காளி சாதத்துக்கு போட்டேன். மிச்சம் அரத்தை வந்து நம்ம வந்து மீன் மேக்கருக்கு போடணும். இப்போ இஞ்சி பூண்டு எடுத்ததுலேயுமே வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். மிச்சத்தை எல்லாத்தையுமே நான் வந்து இதில் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். நம்ம இந்த இதை நல்லா வதக்கிடணும். வதக்குனதுக்கப்புறமேலு புதினா மல்லி இலை பேருக்குன்னு மட்டும் வதக்கினா போதும். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி நல்லா பழமாக பார்த்து நிறைய தக்காளி போடுங்க. அப்போ தான் தக்காளி சத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் இந்த மாதிரி மெத்தடில் தான் செஞ்சாங்க ஆச்சிலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறி தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா நம்ம உட்காந்து கிளறிட்டே இருக்க முடியாது, அது சில வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு இன்னொரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்துட்டு சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சு, இது வந்து மீன் மேக்கருக்காண்டி இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டு நல்லா வறுபடட்டும். வறுபட்ட பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க மிச்சம் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த குட்டி குட்டி வெங்காயத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். நம்ம அது நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமேலு அது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுங்களையும் பக்கத்தில் இருக்க குக்கரில் வந்துட்டு நம்ம தக்காளிலாம் வெந்துருச்சு. நல்லா நல்லா நசுக்கி எடுத்துலாம். சுற்றி சுற்றி நல்லா கிளறி விட்டால் வெந்துடும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு காப்படி அரிசி எடுத்திருக்கேன். நான் நிறைய பேர் இருக்கனால ரெண்டு காப்படிக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. ஸோ இவ்வளோ நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா கிளறச்சே தக்காளி கலர் வந்து இன்னும் கூட இருக்கணும். இன்னும் கூட தக்காளி போடலாம். இங்கே புளிப்பு அவ்வளோக்கா வேணான்றனால தக்காளி கம்மி போட்டால் இன்னும் கூட தக்காளி போடுங்க நீங்கள். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு உலக்குக்கு ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றி நம்மளுடைய தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். குக்கரில் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டை போட்டு அதுலேயும் வதக்கி எடுத்துடலாம். வதக்குனதில் தக்காளி தக்காளி போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இதையும் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது சில வெந்துட்டு இருக்கட்டும். நம்மளுக்கு ஏன் அந்த சைடில் வந்து எந்த மிளகாத்தூள் இது தக்காளி சாதத்துக்கு எதுவுமே போடாமல் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பட்டை கிராம்பு வாடலே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து மீன் மேக்கருக்கு வந்து நல்லா இது பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும். வந்ததுக்கு அப்புறமேலு நம்ம எடுத்து வச்சுருக்க ஊறி இருக்கும் மீன் மேக்கர். ஸோ நல்லா அலசிட்டு இந்த ஊன் மீன் மேக்கரையும் போட்டுருங்க. ப்ளஸ் குட்டி குட்டியாக உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் தொலியோடையே போட்டேன். ஸோ அதையும் போட்டு நல்லா கிளறி வச்சுருங்க. இதில் வந்துட்டு நம்ம தேங்காய் வந்து அரைச்சி விட்டுக்கலாம். நான் தேங்காயில் வந்து கொஞ்சம் சோம்பும் ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி ஒரு கிளறு கிளறிட்டு குக்கரை போட்டு மூடி எடுத்துலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
கிரேவிக்கு தக்கனத்துக்கு. அதில் கொஞ்சம் மல்லித்தூளியும் போட்டு மூடி வச்சுருங்க. நம்மளுடைய மீல் மேக்கர் ரெடி ஆயிரும். ஸோ இங்கே தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு வந்து மீல் மேக்கர் வித்து உருளைக்கிழங்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதனுடைய ரெண்டு காம்பினேஷனும் செம்மையாக இருக்கும். நம்மளுடைய தக்காளி சாதம் ரெடி. அதுக்கு மேலே வேணால் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இறக்கி வச்சுக்கோங்க. நான் நெய் ஊற்றலை, ஆனால் எனக்கு இது நல்லா இருந்துச்சு. நம்மளுடைய மீல் மேக்கர் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்படி தட்டில் போட்டு சேவ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். Thank you for வாட்சிங்.